காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்னடி மீதுதான் கண்மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்னடி மீதுதான் கண்மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவா. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்னடி மீதுதான் கண்மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன். பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, இது யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது? காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண்மூடுவேன்.
சாவித்திரியின் மனோநிலையோ இதற்கு நேர்மாறாக இருந்தது. காகிதத்தையும் பென்சிலையும் எடுத்துக்கொண்டு போய் தனியான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு ஸ்ரீதரன் பிஏ ஸ்ரீதரன் பிஏ என்று எழுதி கொண்டிருந்தாள்.
தியாக பூமியில வர்ற சாவித்திரி கூட உன்ன மாதிரியே.
உம் நான் அவர் பேர் மனசுக்குள்ளதான் நினைச்சுக்குவேன். அவ மாதிரி ஒன்னும் காகிதத்துல எழுத மாட்டேன்.
இப்படியே அப்பாவி பொண்ணு.
யாரும்மா அப்பாவி? பானுவா?
ஆமா,
கொஞ்சம் இருங்க.
அவன் கிடக்குறான், நீ மேல படிமா.
எங்க மேல என்ன சத்தம் கேக்குதுன்னு அம்மா கிடுகிடுன்னு வந்து படபடன்னு கதவு தட்டுவாங்களோன்னு விட விட நடுங்குதுங்க. அதனால
அதனால?
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண்மூடுவேன், காதோடுதான் நான்.